அனைவருக்கும் தென்குமரி தமிழின் இனிய வணக்கம். தினம் ஒரு திருக்குறள், நாள் பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அறத்துப்பால் அதிகாரம் ஏழு மக்கட்பேறு. குறள் அறுபத்தி இரண்டு. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின். எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின். விளக்கம்: அறிவுடையவர்களாக இருப்பதன் பயனாக பழி பாவங்களுக்கு ஆளாகி விடாத நல்ல குணமுடைய மக்களை பெற்ற தாய் தந்தையர் அவர்களுடைய அடுத்த ஏழு பிறப்புகளிலும் கூட துன்பம் அல்லாதவர்களாக இருப்பார்கள். மீண்டும் விளக்கம்: அறிவுடையவர்களாக இருப்பதன் பயனாக பழி பாவங்களுக்கு ஆளாகி விடாத நல்ல குணமுடைய மக்களை பெற்ற தாய் தந்தையர் அவர்களுடைய அடுத்த ஏழு பிறப்புகளிலும் கூட துன்பம் அல்லாதவர்களாக இருப்பார்கள். மீண்டும் ஒரு முறை குறள்: எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின். இன்றைய வினா: குறுந்தொகை நூலை தொகுப்பித்தவர் யார்? பாடிய புலவர்களின் எண்ணிக்கை என்ன? மீண்டும் அடுத்த காணொலி பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தென்குமரி தமிழ். நன்றி.